மான்செஸ்டர் நகரத்தில் இருக்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபார்மில் வந்து நூற்றுக்கணக்கான மக்கள் காத்து கொண்டிருக்கணும் ட்ரெயினுக்காக. ஆனால் ட்ரெயின் வரவே இல்லை. ஏதோ ஒரு காரணத்துக்காக ட்ரெயின் வந்து டிலே ஆயிட்டுது. அந்த பேசஞ்சர்ஸ் எல்லாருமே வந்து மான்செஸ்டர் நகரத்திலிருந்து லண்டனுக்கு போகிறதுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். ஆனால் ட்ரெயின் வரையில. அந்த கூட்டத்தோட கூட்டமாக ஒரு பெண் நின்று கொண்டிருக்கிறார். எங்களுடைய இன்றைய கதையினுடைய நாயகி, கதாநாயகி அந்த பெண்ணும் வந்து அந்த கூட்டத்தோட கூட்டமாக நின்று கொண்டிருக்கிறா. அந்த பெண் யாருன்னு இப்போ உங்களுக்கு தெரியாது. ஆனால் பிறகு நீங்கள் கேள்விப்படும் போது, ஓ இவாதான் அந்த பெண்ணான்னு சொல்லி நிச்சயமாக நீங்கள் ஆச்சரியப்படுவீங்கள். அந்த பெண்ணுக்கு பின்னால் இருக்கக்கூடிய கதை என்னன்னு சொல்லி பார்க்கறதுக்கு முதல், இந்த லண்டனுக்கு போகிற ட்ரெயினோ வரவே இல்லை. கிட்டத்தட்ட நாலு மணித்தியாலமாக அந்த ட்ரெயின் வரையில. அப்போ அந்த பெண்ணும் வந்து நாலு மணித்தியாலமாக அதில் காத்து கொண்டே இருக்கிறா. அந்த நாலு மணித்தியாலம்தான் அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையை வந்து தலைகீழாக மாற்ற போகுது. அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரப்போறதே அந்த நாலு மணித்தியாலம்தான். ஏன்னு சொன்னா, அந்த நாலு மணித்தியாலத்தில் அவள் வெயிட் பண்ணி கொண்டு நிற்கக்குள்ள அவனுடைய கற்பனையில வந்து அவனுடைய மனசுல வந்து ஒரு சில பேர்கள் வந்து போகுது. ஒரு வித்தியாசம் வித்தியாசமான பேர்கள் வந்து அவன் கற்பனையில வந்து போகுது. அப்போ அவ வந்து பதட்டப்படுறா, நான் தேடின அந்த விஷயம் வந்து எனக்கு கிடைச்சிருக்குது, இது எங்கேயாவது நோட் பண்ணி வைக்கணும், இல்லாட்டி நான் மறந்துடுவேனே என்று சொல்லி. ஆனால் அண்டைக்கண்டு பார்த்து அவாட்ட நோட் புக்கும் இருக்கையில, பேனையும் இருக்கையில, எதுவுமே இருக்கையில அவாவால் அதை நோட் பண்ண முடியல. அப்போ என்ன நினைக்கிறான்னு சொன்னால், லண்டனுக்கு போய் சேரும் வரைக்கும் இதை நான் வந்து மறக்காமல், யாரோடையுமே கதைக்காமல், எனக்கு இந்த மனசுல தோன்றின இந்த விஷயங்களை வந்து ஞாபகம் வச்சுக்கொள்ளணும்னு சொல்லி உறுதியோட நிற்கிறா அந்த பெண். சரி, அந்த பெண்ணினுடைய வாழ்க்கை வந்து பின்னொரு காலத்துல வந்து எப்படி மாறப்போறதுன்றதான் இந்த கதை. இப்ப வந்து ஒரு சிங்கிள் மம்மாக, ஒரு யூனிவர்சல் கிரெடிட் எடுக்கிற ஒரு ஆளாக நின்று கொண்டிருக்கிற இந்த பெண் வந்து பிறகு எப்படி ஒரு கோடீஸ்வரியாக மாறினார், அதைத்தான் இன்றைக்கு பார்க்க போறோம். இது TAMIL ADIYAN வழங்கும் யூகே ஸ்டோரிஸ் பாகம் ஏழு. சரி, அந்த பெண் வந்து அங்கேயே நிற்கட்டும். நாங்கள் இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால், அவ யார், அவனுடைய பேக்ரவுண்ட் என்ன என்றதை தெரிஞ்சு கொள்வோம். அதை தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் நாங்கள் ஒருக்கா போத்துக்கல்லுக்கு போய் வர வேண்டி இருக்குது. ஏன்னு சொன்னால், போத்துக்கல்ல வந்து பத்திரிகைகளில் வந்து ஒரு விளம்பரம் வருது, ஆங்கில ஆசிரியர்கள் தேவை, இரண்டாம் மொழியாக ஆங்கிலத்தை கற்கின்ற மாணவர்களுக்கு கற்பிப்பதற்கு ஆங்கில ஆசிரியர்கள் தேவை என்று சொல்லி விளம்பரம் வருது. அந்த விளம்பரத்தை யூகேல இருந்து பார்த்த ஒரு பெண் அந்த வேலைக்கு விண்ணப்பிச்சு ஆங்கில ஆசிரியராக போத்துக்கலுக்கு போறா. அவாதான் இந்த பெண். போய் அங்கே ஆங்கில ஆசிரியராக வேலை செய்கிறா. நிறைய மாணவர்கள் நல்ல விதமாக போய் கொண்டிருக்குது, எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. ஆங்கிலம் படிப்பிச்சு கொண்டிருக்கிறா இரண்டாம் மொழியாக. அப்படி படிப்பிச்சு கொண்டு கேட்கல ஒரு அஞ்சு மாதம் போன பிறகு ஒரு நாள் ஒரு கஃபே பார்ல வந்து ஒரு ஆளை சந்திக்கிறா, ஒரு ஆண் ஒரு ஆளை சந்திக்கிறா. அவர் வந்து போத்துக்கல்ல இருக்கிற ஒரு தொலைக்காட்சியில வந்து ஒரு நிகழ்ச்சி தயாரிப்பாளராக வேலை செய்து கொண்டிருக்கிற ஒரு ஆண். அப்படி சந்திச்சு ரெண்டு பேரும் கதைச்சு கொண்டு கேட்கல ரெண்டு பேருக்கும் இடையில வந்து ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு வருது. அந்த ரிலேஷன்ஷிப் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மலர்ந்து அப்படியே வளர்ந்து ஒரு கட்டத்தில் வந்து அவர்கள் திருமணம் செய்யலாம் என்று சொல்லி ஒரு முடிவுக்கு வரையினம். அப்படி முடிவெடுக்கக்குள்ள வந்து அவ என்ன செய்யறான்னு சொன்னா, யூகேல இருக்கிற தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு அறிமுகப்படுத்துறதுக்காக அந்த போத்துக்கல்காரரை கூட்டிக் கொண்டு யூகேக்கு வாரா. இங்கே வந்து அறிமுகப்படுத்தின போது அம்மா அப்பாட்ட இருந்து கடும் எதிர்ப்பு. நீ இங்கிலீஷ்காரி, நீ பிரிட்டிஷ், நீ எப்படி போத்துக்கல்காரனை கல்யாணம் கட்ட முடியும், அதெல்லாம் கட்ட முடியாது, இதற்கு நாங்கள் சம்மதமே இல்லை என்று சொல்லி கடும் எதிர்ப்பு சொல்லியிருக்கணும். அதில் அம்மா வந்து கொஞ்சம் தன்மையாக சொன்னவா, இல்லை மகள், இது எங்களுக்கு சரி வராது, இது எங்களுக்கு வேண்டாம், நீ அவரை விட்டுரு என்று சொல்லி அம்மா அறிவுரை சொல்ல, அப்பா வந்து மிக கடுமையாக வந்து நீ எனக்கு பிள்ளையும் இல்லை, நான் உனக்கு அப்பாவும் இல்லை, நீ என்னோட கதைக்கவே கூடான்னு சொல்லி ஒரேடியா அந்த தலை முழுகுறன்னு சொல்லுவோம், அதே மாதிரி தலை முழுகிட்டார் அப்பா. அப்போ இப்படியான ஒரு சூழலில் வந்து தன்னுடைய அம்மா அப்பாவை பார்க்குறதா அல்ல தன்னுடைய வருங்கால துணியை பார்க்குறதான்னு சொல்லி ஒரு குழப்பம் இருந்தது இந்த பெண்ணுக்கு. இருந்தாலுமே கூட அவரை கைவிடக்கூடாதுன்றதுக்காக அவரை வந்து மறி பண்ணுறா. அப்போ போத்துக்கல்ல வச்சு கல்யாண வீடு நடக்குது, ஒரு பிரச்சனையுமே இல்லை. கல்யாணம் முடிச்சு ஒரு வருஷத்துல வந்து ஒரு பொம்பளை புள்ளி ஒன்று பிறக்குது. அதுக்கு பிறகுதான் அவை ரெண்டு பேருக்கும் இடையில வந்து பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது. ஆரம்பத்தில் வந்து சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகளாக வந்து அதை அப்படியே முத்தி முத்தி வெடிச்சு ஒரு கட்டத்தில் வந்து இனி ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ முடியாது என்ற ஒரு கட்டம் வந்துட்டுது. அப்போ சேர்ந்து வாழ முடியாத ஒரு கட்டம் வரைக்குள்ள வந்து அவர்களுக்கு இடையில வந்து கடும் முரண்பாடுகள் வந்தோடனே அப்படி இருக்கும்போது ஒரு நாள் இவா இங்கிலீஷ் கிளாஸ் முடிச்சுட்டு வீட்டை போறா. வீட்டை போய் பார்த்தா கதவு வந்து லொக் பண்ணி கிடக்குது. அப்போ வந்து கதவை வா தட்டுறா. ஏன்னு சொன்னா கணவர் வந்து உள்ளுக்கான் இருக்கார், வீட்டுக்குள்ளான் இருக்கிறார். அப்போ வந்து கதவை தட்டுறா, அவர் திறக்கவே இல்லை. உள்ளுக்கு இருந்து சொல்றார், இனிமேலும் உனக்கு வீட்டில் இடம் இல்லை, நீ வீட்டை விட்டு வெளியில போக வேண்டியதான், வீட்டுக்குள்ள வர முடியாது, நீ எங்கேயாவது போன்னு சொல்லி சொல்றார். அப்போ இவா என்ன செய்யறான்னு சொன்னா திரும்ப திரும்ப கதவுல தட்டுறா. கதவுல தட்டி கதவை திறவுங்கோ, நான் மகளை பார்க்கணும், நான் வீட்டை விட்டு போறதாக இருந்தால் மகளையும் கூட்டிக் கொண்டு தான் போவேன், எனக்கு மகள்தான் முக்கியம் என்று சொல்லி இவா திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்கிறா. அவரோ கதவை திறக்கிறார் இல்லை. அதோட இன்னும் ஒரு விஷயம், இவாக்கு சொந்தமான ஒரு சூட் கேஸ் ஒன்று சொல்லி அங்கே வீட்டுக்குள்ளான் இருக்குது. அந்த சூட் கேஸுக்குள்ள சில முக்கியமான சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அது வந்து அந்த கணவருக்கும் தெரியும் அந்த சூட் கேஸுக்குள்ள இருக்கிறது வந்து எவ்வளவு முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் என்று சொல்லி. இவாக்கு வந்து அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து எவ்வளவு முக்கியம் என்று சொல்லி அவருக்கும் தெரியும். இருந்தாலுமே கூட அவர் கோவத்துல வந்து கதவை திறக்கல. அப்ப இவா என்ன செய்யறான்னு சொன்னா உடனடியாக போத்துக்கல் போலீஸுக்கு போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸையும் கூட்டி கொண்டு வந்து போலீஸ் வந்து கதவை திறந்து மகளையும் அந்த சூட் கேஸையும் வந்து இவாட்ட கொடுத்து இவாவை கூட்டிக் கொண்ட பத்திரமாக ரெண்டு கிழமை ஒரு இடத்துல வச்சிருக்கணும் போத்துக்கல்ல. வச்சிருந்துட்டு திரும்பி மறுபடியும் யூகேக்கு திருப்பி அனுப்பினோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கணவர் வந்து மனைவியையும் பார்க்கணும் பிள்ளையும் பார்க்கணும்னு சொல்லி யூகேக்கு வாரார். வந்து பார்க்க முயற்சி செய்கிறார். இப்போ இந்த அவையக்கிடையில திருப்ப முரண்பாடுகள் வருது, பார்க்க முடியாமல் போகுது. அப்படியான பிரச்சனைகள் ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கு. இதுக்கிடையில வந்து அந்த பெண்ணினுடைய அன்பான தாயார் வந்து வருத்தம் காரணமாக இறந்துடுறா. அப்ப இவாக்கு வந்து டிப்ரெஷன் அதிகமாகி கொண்டு போகுது. என்னென்னு சொன்னா தாய் செத்தது ஒரு கவலை, இவாக்கும் ஹஸ்பண்டுக்கும் இடையில பிரச்சனை, அது ஒரு பிரச்சனை. இவாக்கு வந்து சரியான முறையில் வேலைகள் ஒன்றும் இல்லை, அந்த பிள்ளையை வந்து சரியா பராமரிக்க முடியலைன்னு சொல்லி நிறைய பிரச்சனைகளோட இவா இருக்கிறா. அப்பதான் வந்து மான்செஸ்டர்ல இருந்து லண்டன்ல ஒரு வேலை ஒன்று வாக்கு கிடைக்குது. அப்ப மான்செஸ்டர்ல இருந்து ஒவ்வொரு நாளும் லண்டனுக்கு வந்து வந்து போகணும். அதனால தான் இப்போ ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறா. ட்ரெயின் வந்து நாலு மணித்தியாலம் டிலே ஆகி வருது. இந்த நாலு மணித்தியால கேப்புக்குள்ள வந்து அவாண்ட மைண்டில் வந்து சில சில விஷயங்கள் எல்லாம் உருவானது. அப்போ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கொண்டு இப்போ ட்ரெயின் வந்துட்டுது. ட்ரெயினில் ஏறி லண்டனுக்கு வேலைக்கு வாரா. இதுக்கிடையில வந்து இவா தன்னுடைய தங்கச்சி வீட்டில் தான் தங்கியிருக்கிறா. தங்கச்சி வந்து புதுசாக மேரி பண்ணின ஒரு இளங்குடும்பம்.
இவா வந்து ஹஸ்பண்டை பிரிஞ்சு வந்து தனியாக ஒரு பொம்பளை பிள்ளையோட இங்கே இருக்கிறா. அப்போ இவாக்கு வந்து மனசுக்குள்ள உறுத்துது, நான் கனகாலத்துக்கு வந்து தங்கச்சி வீட்டில் இருக்கக்கூடாது, அவைக்கு வந்து டிஸ்டர்பாக இருக்கக்கூடாது, நான் எங்கேயாவது போய் தனியாக இருக்கணும்னு சொல்லி அரசாங்கத்தில் வந்து வீட்டுக்கு விண்ணப்பிக்கிறா. ஒரு கட்டத்தில் வந்து அரசாங்கத்தால் ஒரு வீடு கொடுக்கப்படுது. ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ஒரு ஃப்ளாட் ஒன்று கொடுக்கப்படுது. அந்த ஃப்ளாட்டுக்கு தன்னுடைய மகளையும் கூட்டி கொண்டு வா போறா. போய்க்குள்ள அந்த அவாக்கு சொந்தமான அந்த சூட் கேஸையும் கையில் கொண்டு போறா. ஏன்னு சொன்னால் அந்த சூட் கேஸுக்குள்ளே தான் மிக முக்கியமான சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அவ அவனுடைய வாழ்க்கையை மாற்ற போகிற அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து போத்துக்கல்ல சண்டை பிடிச்சி கஷ்டப்பட்டு எடுத்து கொண்டு வந்த அந்த சூட்கேஸ் அதையும் கொண்டு இந்த ஃப்ளாட்டுக்கு ஏறி போகிறா. ஏறி போகிற வழியில் பார்த்தா எலிகள் எல்லாம் குறுக்கே மறுக்கே மூடுது. ஏன்னு சொன்னால் அது ஒரு பழைய அப்பார்ட்மெண்ட், ஒரு பாழடைஞ்ச அப்பார்ட்மெண்ட் தான் சொல்லணும். என்ன செய்யறது, அரசாங்கம் கொடுத்துட்டு இருந்தக்காக அங்கே போகிறா குடியேறதுக்கு. அவாவ அந்த அப்பார்ட்மெண்ட்ல வரவேற்றதை வந்து எலிகள் தான் என்று சொல்லி சொல்லப்படுது. ஏன்னா குறுக்கே மறுக்கே வந்து எலிகள் ஓடி திரிஞ்சதாம். இருந்தாலும் வேற வழி இல்லாமல் அந்த அப்பார்ட்மெண்ட்ல போயிட்டு இருக்கிறா. இப்படி இருக்கும்போது இவ அவனுடைய வாழ்க்கையில வந்து எந்த விதமான நம்பிக்கையும் இல்லை. அப்போ வந்து யூனிவர்சல் கிரெடிட்டுக்கு அப்ளை பண்ணுவோம்னு சொல்லி இப்போதான் அது யூனிவர்சல் கிரெடிட், முந்தி வந்து அதுக்கு வேறு பேர் வந்து சோசியல் செக்யூரிட்டி என்று சொல்லி சொல்றது. அந்த மாதிரி ஒரு பேரில் வந்து அரசாங்கம் காசு கொடுக்குறது. அப்போ அதுக்கு விண்ணப்பிச்சு அந்த காசையும் எடுத்துக்கொண்டு மிகவும் வறுமையிலையும் கஷ்டத்திலையும் வந்து இவ இருக்கிறா. என்னென்னு சொன்னால் லண்டனில் செய்து கொண்டு வந்த வேலையை வந்து விட்டுட்டா இப்போ வந்து மான்செஸ்டரில் வந்து வேலை தேடணும். அப்போ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் வந்து இவாக்கு ப்ரெஷர் டிப்ரெஷன் எல்லாமே வந்து அதிகரித்து கொண்டே போகுது. ஏன்னு சொன்னால் வாழ்க்கையில் வந்து ஒரு நம்பிக்கையே இல்லை, அடுத்த கட்டமாக என்ன செய்யறன்ற ஒரு நம்பிக்கையே இல்லை, நிறைய பிரச்சனைகளை போட்டு மனசுக்கு போட்டு குழப்பி கொண்டிருக்கிறா. அப்போ வந்து இவாக்கு தற்கொலை செய்யணும்ன்ற எண்ணம் வருது. அதுக்கான சில முயற்சிகளில் ஈடுபட்டு அப்புறம் டாக்டரை சந்திச்சு டாக்டர் வந்து ஒன்பது மாதம் தொடர்ந்து சிகிச்சை கொடுக்கப்பட்டு தொடர்ந்து அதுக்கான மருந்துகள் எடுத்து எடுத்து ஒரு மாதிரி அதில் ரீகவர் ஆகி கொண்டு வாரா. அந்த நேரத்தில் தான் அவ அவனுடைய கையில் இருக்கிற அந்த சூட்கேஸை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறா. உள்ளுக்குள்ள அவாக்கு மிகவும் விருப்பமான சில டாக்குமெண்ட்ஸ் இருக்குது. அது என்னன்னு சொன்னால் அவ சின்ன வயசுலேருந்து எழுதி கொண்டு வர கதைகள். ஏன்னு சொன்னால் அவாக்கு கதைகள் எழுதுறேன்னு சொன்னால் நல்ல விருப்பம். அப்போ அந்த கதைகள் வந்து அதில் இருக்குது. அந்த ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கக்குள்ள அவ அந்த மனசில் தோன்றிச்சது ஒரு சில கதாபாத்திரங்களும் ஒரு சில பேர்களும் அது எல்லாமே வந்து அவ எழுதின அந்த கதைகளுக்கு தேடின பாத்திரங்கள் தான். அங்கே நிற்கும் போது தான் அதெல்லாமே வந்து சரியாக வந்தது. அப்போ அந்த கதாபாத்திரங்கள் எல்லாத்தையும் வந்து இவ அந்த கதையில எழுதி வச்சுக்கிறா. எழுதி அந்த சூட்கேஸுக்குள்ளே வந்து பத்திரமா வச்சிருந்தவா. இப்போ இவாக்கு ஒரு ஐடியா வருது என்னன்னு சொன்னா, என்னுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்குது, பிரச்சனைகள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், என்னென்றாலும் இருக்கட்டும், பிரச்சனை இல்லை, நான் வந்து இந்த கதை எழுதுறதை வந்து தொடர்ந்து செய்வோம். அது எனக்கு மிகவும் ஈடுபாடான ஒரு செயற்பாடு, எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம், அதில் நான் தொடர்ந்து ஈடுபடுவோம், என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி திரும்ப என்ன செய்யறான்னு சொன்னால் அங்கங்கே அலங்கோலமாக இருக்கிற ஒவ்வொரு பிரதிகளையும் எடுத்து ஒன்று சேர்த்து அப்பப்போ துண்டு துண்டு அழி வச்ச கதைகள் எல்லாத்தையும் வந்து ஒன்று சேர்த்து ஒழுங்குபடுத்தி ஒழுங்கா எழுதி ஒரு ப்ராப்பரான ஒரு முறையான கதையாக எழுதி முடிக்கிறா. ஒரு பெரிய ஒரு நாவல் ஒன்று எழுதி முடிக்கிறா. எழுதி முடிச்சுட்டு அதை கொண்டு போயிட்டு புத்தகமாக வெளியிடுறதுக்காக என்ன செய்யறான்னு சொன்னால் நிறைய பப்ளிஷர்ஸ்கிட்ட போறா. எல்லா இடமும் போய் ரிஜெக்ட் பண்ணி ரிஜெக்ட் பண்ணி ரிஜெக்ட் பண்ணி தான் அனுப்பினோம். இது கதை சரியில்லை, இது ஓடாது, இதை புத்தகமாக போட்டால் யாருமே வாங்க மாட்டினோம்னு சொல்லி எல்லா இடமும் ரிஜெக்ட் பண்ணி அனுப்பிக்குள்ள கடைசியாக வந்து லண்டனுக்கு வந்து இங்கே ஒரு பப்ளிஷர்ஸை தேடி பிடிச்சி அந்த புத்தகத்தை வந்து வெளியிடுறதுக்கான ஒரு முயற்சி எடுக்கிறா. அவையிலும் ஓகே என்று சொல்லி அந்த புத்தகம் வெளியிட போயினோம். அந்த புத்தகம் வெளியிடப்பட்டு வெளியில வந்தா பிறகு அந்த புத்தகம் விற்கிது விற்கிது விற்கிது, ஒரு அளவு கணக்கு இல்லாமல் ஆயிரம் கோப்பி, ரெண்டாயிரம் கோப்பி, பத்தாயிரம் கோப்பி, லட்சம் கோப்பி, ரெண்டு லட்சம் கோப்பி, மூன்று லட்சம் கோப்பி என்று விற்று அறுநூறு மில்லியன் கோப்பீஸ் வந்து வித்துட்டுது அந்த புத்தகம். கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, திரும்பவும் சொல்றேன், அறுநூறு மில்லியன் கோப்பீஸ் விற்கிது அவ எழுதின புத்தகம். அதுக்கு பிறகு வந்து காசு வந்து மழை மாதிரி கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. அவ திடீரென்று பெரிய பணக்காரியா மாறுறா. லண்டன்ல வந்து கென்சிங்டன் பகுதியில், அது எவ்வளவு ரிச்சான இடம்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், லண்டன்ல கென்சிங்டன் ஏரியா, அங்கே வந்து நாலரை மில்லியன் பவுண்ட்ஸுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒன்று வாங்குறா. அது மட்டும் இல்லாமல் ஸ்கொட்லாந்தில் வந்து ஒரு இயற்கையான இடத்துல வந்து அங்கேயும் ஒரு வீடு ஒன்று வாங்குறா. இப்படி வந்து ஒரு பெரிய பணக்காரியாக வாழ்க்கையில உயர்றா. அதுக்கு பிறகு அமெரிக்காவில் இருக்கிற பெரிய திரைப்படம் எடுக்கிற கம்பெனி வந்து உங்களுடைய கதையை வந்து நாங்கள் திரைப்படமாக எடுக்க போகிறோம், ரைட்ஸை தாரீங்களான்னு கேட்கினோம். இவாவும் ஓகேன்னு சொல்லி அதுக்கும் பெருந்தொகையான பணம் கொடுக்கப்பட்டு அவள் எழுதின அந்த கதை, அந்த புத்தகம் வந்து திரைப்படமாக வருது. அதுதான் உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச Harry Potter. Yes, Harry Potter புத்தகமும் ஹாரி போட்டர் திரைப்படமும் வந்து எவ்வளோ ஃபேமஸ் என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். அந்த புத்தகத்தை எழுதின ஜே கே ரவுலிங் அவ தான் இந்த பெண். ஒரு காலத்தில் வந்து வறுமையில வாடி பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சு சிங்கிள் மம்மாக இருந்து டிப்ரெஷன்ல இருந்து யூனிவர்சல் கிரெடிட் எடுத்து அரசாங்கம் கொடுத்த ஒரு பழைய பாழடைஞ்ச வீட்டில் இருந்து எலிகள் ஓடி திரிகிற ஒரு வீட்டில் இருந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு தற்கொலை செய்யறதுக்கு முயற்சி செய்து அதுக்கு ஒன்பது மாதம் சிகிச்சை எடுத்த அந்த பெண் தான் இன்றைக்கு உலகமே வியந்து போற்ற, உலகமே திரும்பி பார்க்கிற ஒரு பெரிய பணக்கார பெண். உலகத்துல கதைகள் எழுதி கதை புத்தகங்கள் எழுதி மில்லியனரா வந்த ஆட்கள் நிறைய பேர் இருக்கணும். ஆனா முதல் முறையாக கதை புத்தகங்கள் எழுதி பில்லியனரா வந்த ஒரே ஆள்னு சொன்னா அது இவா மட்டும்தான், ஜே கே ரவுலிங் மட்டும்தான். ஏன்னு சொன்னா அவ்வளவு சொத்துக்களும் அவ்வளவு பணமும் இப்ப அவாட்ட குவிஞ்சு போயிருக்குது. வாழ்க்கையில ஒரு கட்டத்துல வந்து அப்படி இருந்தவா. இப்ப எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் இருக்குது, எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வந்து சோதனைகள் இருக்கும். ஆனா எங்களுடைய பிரச்சனைகள் எங்களுடைய துன்பங்கள் எல்லாத்தையும் தூக்கி ஒரு பக்கம் ஓரமா வச்சு போட்டு கடவுள் எங்களுக்குன்று சொல்லி ஒரு திறமை தருவார் தானே, அந்த திறமையை பிடிச்சு வச்சுக்கொண்டு அதுலேயே தொடர்ந்து டெவலப் பண்ணி கொண்டு நாங்கள் போனோம்னு சொன்னா ஜே கே ரவுலிங் மாதிரி ஒரு கட்டத்தில் நாங்களும் வாழ்க்கையில முன்னேறிக்கிட்டு போகலாம். எனவே பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருக்கும். அந்த பிரச்சனைகளை போய் அங்கே ஸ்டிக்காகி அங்கே நிற்காமல், அந்த பிரச்சனைக்குள்ளேயே சிக்கப்பட்டு நிற்காமல் அதிலிருந்து வெளியில வந்து எங்களுக்கு என்ன முடியுமோ அதில் நாங்கள் நோக்கி போனோம்னு சொன்னால், அந்த திசை நோக்கி போனோம்னு சொன்னால் எல்லாருடைய வாழ்க்கையும் வந்து மேலே போகும், எல்லாருடைய வாழ்க்கையிலே முன்னேற முடியும். அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் இன்றைய எங்களுடைய யூகே ஸ்டோரியினுடைய கதாநாயகி ஹாரி போட்டரனுடைய ஆசிரியர் ஜே கே ரவுலிங். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். இது வந்து உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் மற்றும் ஒரு யூகே ஸ்டோரியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.